இந்த வெள்ளை கலரில் முறுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது நெய்யிலையும் தேங்காய் எண்ணெயிலையும் செஞ்சது. அந்த நெய்யிலையும் தேங்காய் எண்ணெயும் செய்யும்போது நீ எவ்வளோ நேரம் அடுப்பில் வச்சுருந்தா கூட அந்த முறுக்கு வெள்ளை கலர்லேயே தான் இருந்துச்சு. நாங்களும் கொஞ்ச நேரம் வச்சு பார்த்தோம், ஆனால் அந்த முறுக்கு கருகவே இல்லை. வெள்ளை வெள்ளையர்னு பால் போல தான் இருந்துச்சு. நாங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி தான் எப்பயுமே நாங்கள் சாப்பிடுவோம். இந்த முறுக்கை பாருங்கள், சுத்தமான கடலெண்ணெயில் செஞ்சது. செக்கு எண்ணெயில் வாங்கிட்டு வந்து தான் இது நாங்கள் செஞ்சது. நாங்கள் வீட்டிலே தயார் பண்ணுற மாவு முதற்கொண்டு நாங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி தான் நாங்கள் செஞ்சது. பாருங்கள், அந்த கடலெண்ணெயில் ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா அப்படியே பொன்னிறமாக மாறிடும். கொஞ்சம் விட்டுட்டோம்னா கருகி போயிடும். அது தீபாவளி பொங்கலுக்கு தான் பலகாரம் செய்யணும்னு கிடையாது. குழந்தைகளுக்கு நம்ம வீட்டில் ரெஸ்ட் நேரத்தில் இருக்கும்போது பிள்ளைங்க கேட்குறதுக்கு நம்ம கடையில் விலை கொடுத்து நிறைய ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா கூட ஒரு வாரத்துக்கு பற்ற மாட்டேங்குது. அதனால் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி ஒவ்வொன்றும் கொடுக்கலாம். இது பாருங்கள், அவல் அரிசி அவல் வாங்கிட்டு வந்து நல்லா வறுத்து இப்போ அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம குழந்தைகளுக்கு தேவைப்படும் போது சர்க்கரை போட்டு கொடுக்கலாம், எப்படியாவது சாப்பிடலாம். பாருங்கள், எங்கள் பொண்ணு தான் இதை ரெடி பண்ணி எனக்கு கொடுக்குது, முறுக்கு போட்டு கொடுக்குது. பாருங்கள், என் பொண்ணு எனக்கு. நாங்கள் வ பிடிச்சதை வந்து நாங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிடுவோம். அதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளும் நம்ம குழந்தைகளுக்கு பழைய ப பழைய காலத்து காலங்க நம்ம நம்ம சமையல் எல்லாம் கலையெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம்னா அந்த குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் பெரும்பாலும் காசை கொடுத்து கடையில் வாங்காதீங்க. குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கம் வரணும், நம்ம அம்மா அப்படிலாம் செஞ்சாங்க, நம்ம அம்மா அப்படிலாம் சமைச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளும் கற்றுக்குவாங்க. அவங்க எதிர்காலமும் நல்லா இருக்கும்.